வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்தியாவில் எப்படி விசாக்கு அப்ளை பண்ணுறது யூரோப் கண்ட்ரிக்கு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் மேலும் மேலும் என்ன வீடியோ போட சொல்லி ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் தயவு செய்து புதிய ஆளாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து டென்மார்க்லேருந்து ரிட்டர்ன் போயிட்டுருக்கிறேன். லோடு ஏற்றிட்டு தான் போயிட்டு இருக்கிறேன். டென்மார்க்லேயே இறக்கணும் உள்ள லோக்கலில். அதை இறக்கி முடிச்சுட்டு அடுத்த லோடு ஜெர்மனிக்கு தான் தோணுது எனக்கு, ஜெர்மனிக்கு கொடுப்பாங்கன்னு. சரிங்க மக்களே, இப்போது இந்தியாவில் எப்படி விசாக்கு அப்ளை பண்ணுறது? இப்போ என்ன எடுத்துக்கினீங்கன்னா, நான் வந்து டைரெக்டாக கம்பெனிக்கு நான் மஸ்கட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தேன் 13 வருஷம். அப்போது டைரெக்டாக நான் ஆன்லைனில் சர்ச் பண்ணேன். ஆன்லைனில் உடனே நீங்கள் கேட்காதீங்க, ஆன்லைனில் எனக்கு அந்த ஐடி கொடுங்க அப்படின்னு. அப்படிலாம் கொடுக்க முடியாது. ஏன்னா ஒரு சில கம்பெனிங்க 2 பேரை எடுக்கலாம், 3 பேரை எடுக்கலாம், இல்லை 5 பேரை எடுக்கலாம், 10 பேரை எடுக்கலாம். இப்போ நான் எடுத்த கம்பெனி வந்து ஆல்மோஸ்ட் ஃபுல், எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க விசா. அப்போ என் கம்பெனியில் இப்போ ஜாப் எதுவும் இல்லை. நீங்கள் அது மாதிரி ஒரு ஒரு ஆன்லைன் வெப்சைட்டில் போயிட்டு இது மாதிரி யூரோப் கண்ட்ரி ஜாப் டிரைவர் ஜாப்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணீங்கன்னா எந்த கம்பெனியில் உங்கள் லக்கை பொறுத்து இருக்குது. சில கம்பெனி வந்து ஃப்ரெஷர்ஸுக்கும் எடுக்கிறாங்க. இப்போ எனக்கு வந்து மஸ்கட் லைசன்ஸு, நான் அங்கே இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸு இதெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து அப்லோடு பண்ணியிருந்தேன். புரியுதுங்களா? என்னுடைய ஆன்லைனில் என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோடு பண்ணி தான் நான் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். அவங்க அதெல்லாம் பார்த்துட்டு ஓகே உங்களுக்கு நான் விசா இஷ்யூ பண்ணுறேன், இது சாரி ஒர்க் பர்மிட் இஷ்யூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணாங்க வாட்ஸ்அப்பில். என்னுடைய சேலரி டீட்டெயில்ஸ் எல்லாமே சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே எனக்கு ஒரு மாதம், ஒரு 2 மாதத்துக்குள்ளே எனக்கு வீட்டுக்கே அவங்க ஒர்க் பர்மிட்டை இஷ்யூ பண்ணிட்டாங்க. அது மாதிரி எல்லாருக்கும் நடக்கும்னு சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, புதுசாக வர்றீங்க, வரப்போகிறீங்க அப்படின்னா உங்கள் லக்கை பொறுத்து இருக்கு. நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு, உங்களுடைய மெயினாக கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்குறாங்க. அது கொஞ்சம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. கல்ஃப் லைசன்ஸு, கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா. அப்படி இல்லை நீங்கள் இந்தியா தான் அப்படின்னா அவங்க கொஞ்சம் தயங்குறாங்க. புரியுதுங்களா? இப்போ கல்ஃப் லைசன்ஸ்னாக்கா அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு டைரெக்டாகவே அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. இந்தியா லைசன்ஸ் வச்சுருக்கிறவங்க வந்து டைரெக்டாக கிடைக்கும்னு சொல்ல முடியாது, உங்கள் லக்கை பொறுத்து இருக்கு. ஆனால் சில ஏஜென்ட்டுங்க கண்டிப்பாக செய்கிறாங்க, 100% அவங்களும் செய்கிறாங்க. ஏஜென்ட் த்ரூவாக வர்றீங்க அப்படின்னா எக்ஸ்பென்சிவ் அதிகம் கொஞ்சம், ஆனால் அவங்க ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க.
வேலையெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க, டாக்குமெண்ட்ஸ் ஒர்க்கு எல்லாமே பண்ணி தராங்க. அது நீங்கள் எப்படி வர்றீங்கன்றதை பொறுத்து இருக்குது உங்களுடைய சாய்ஸ். அது நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்க. பட் உங்களுக்கு நீங்கள் உடனே கிடச்சிரும் ஆன்லைனில் அப்ளை பண்ணால் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அதையும் சொல்லிடுறேன், உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணியே ஆகணும், ரொம்ப நாள் ஆகும். நான் அப்படி தான் ஒரு வருஷம் கிட்டத்தட்ட நான் ஆன்லைனில் இதெல்லாம் சர்ச் பண்ணிட்டு, பொறுமை தான் ரொம்ப முக்கியம். பொறுமையாக நான் ஒரு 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 வெப்சைட்டாக நான் அப்ளை பண்ணியிருந்ததில் எனக்கு ஒரு வெப்சைட்டில் ஒரு கம்பெனி கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அவங்க எனக்கு ஒர்க் பர்மிட் இஷ்யூ பண்ணாங்க. உங்களுக்கு மெயினாக யூரோப் வரணும் அப்படின்னா ஒர்க் பர்மிட் தான் மெயினாக தேவை. ஏதாவது ஒரு கம்பெனி நான் இவரை வேலைக்கு எடுத்துக்கிறேன் என்ன சம்பளத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கம்பெனியில் ஒர்க் பர்மிட் இஷ்யூ பண்ணுவாங்க. உங்கள் பேரில் உங்கள் பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ் வச்சு தான் ஒர்க் பர்மிட்டு இந்த கவர்மெண்ட்டில் அப்ளை பண்ணுவாங்க அந்த கம்பெனி. அதை உங்களுக்கு இஷ்யூ பண்ணுவாங்க, வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. நீங்கள் அந்த ஒர்க் பர்மிட்டை கையில் வச்சுக்கிட்டு, ஒர்க் பர்மிட்னா ஒர்க் பர்மிட் மட்டும் கிடையாது அந்த கம்பெனி அனுப்புறது. ஒர்க் பர்மிட், உங்கள் சேலரி டீட்டெயில்ஸு, எத்தனை மணி நேரம் டியூட்டி, எவ்வளோ சம்பளம் அப்படின்ற டீட்டெயிலும், அப்புறம் மெயினாக உங்களுக்கு தங்கிறதுக்கு ரூம், அவங்க ஹாஸ்டல் அவங்களே கொடுப்பாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ், நீங்கள் தங்க போகிற ஹாஸ்டலுடைய அகாமடேஷன் டாக்குமெண்ட்ஸ், இதெல்லாம் முக்கியமாக விசா அடிக்கும்போது தேவைப்படும் இந்த கம்பெனி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம். இப்போ நீங்கள் இதெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு, அவங்க அனுப்பி கொடுக்குற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கையில் வச்சுக்கிட்டு, நீங்கள் உங்கள் பயோடாட்டா, அதாவது ரெசியூம், அப்புறம் ட்ராவல் இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு எடுக்கணும். நீங்கள் உங்களுக்கு கவர்மெண்ட்டில் இஷ்யூ பண்ணுறது ஒரு வருஷம் தான் விசா இஷ்யூ பண்ணுவாங்க. நீங்கள் அந்த ஒரு வருஷத்துக்கு உண்டான ட்ராவல் இன்சூரன்ஸை எடுக்கணும். அப்புறம் பேங்க் பேலன்ஸை காமிக்கணும். அப்புறம் ஸ்கூல் சர்டிஃபிகேட் இருந்தால் ஸ்கூல் சர்டிஃபிகேட் வைக்கலாம். 8th 10th pass ஆகிருந்தா கூட போதும், 8th pass ஆகிருந்தா கூட போதும். ஆனால் கொஞ்சம் இங்கிலீஷ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது ரொம்ப பெட்டர், சரிங்களா? அடுத்தது ஆதார் கார்டு தேவைப்படும். பாஸ்போர்ட் ஐடியும் ஆதார் கார்டு ஐடியும் சேம் அட்ரஸில் தான் இருக்குதா அப்படின்றத முதல்ல செக் பண்ணிங்க. டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் முக்கியம். உங்கள் டாக்குமெண்ட்ஸ் ஒரு ஒரு டாக்குமெண்ட்ஸ்லேயும் டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் வீட்டு அட்ரஸ், இதெல்லாம் கரெக்டாக சேமாக இருக்குதா அதை மட்டும் பார்த்துங்க. இதில் ஒரு வித்தியாசம், அதில் ஒரு வித்தியாசம், லைசன்ஸில் ஒரு வித்தியாசம் இருந்ததுன்னா எங்கே பிரச்சனையாகும், நீங்கள் மாட்டிக்குவீங்க, எதுவும் பண்ண முடியாது. அதனால் இதை பார்த்துங்க. அப்புறம் லைசன்ஸ், மெயினாக லைசன்ஸ் வந்து உங்களுக்கு வேலிடிட்டி இருக்கணும். மேக்ஸிமம் 1.5 வருஷத்துக்கு உண்டான வேலிடிட்டி கையில் வச்சுக்கோங்க, அது ரொம்ப பெட்டர். லைசன்ஸ் இங்கே வர்றதுக்கு முன்னாடி.
அதுக்கப்புறம் பாஸ்போர்ட்டு 3 வருஷத்துக்கு வேலிடிட்டி இருக்கிற மாதிரி வச்சுங்க. 6 வருஷம் 6 மாதம் இருந்தாலே போதும். பட் நீங்கள் கையில் 3 வருஷத்துக்கு பண்ணி வச்சுங்க, சரிங்களா? அப்புறம் உங்களுக்கு என்னென்ன சொன்னேன், ட்ராவல் இன்சூரன்ஸு, வேறு ட்ராவல் இன்சூரன்ஸ் சொல்லிட்டேன், work permit, travel insurance, bank statement, அப்புறம் வக்கீல் கிட்ட, இந்த நோட்ரி வக்கீல் இருப்பாங்கல்ல, நோட்ரி பப்ளிக் வக்கீல் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட ஒரு அட்டஸ்டட் ஒன்று எழுதி வாங்கி ஒரு ஸ்டாம்ப் ஒன்று வாங்கிக்கிங்க. அதாவது நீங்கள் கொடுக்குற விசா டைம் வரைக்கும் தான் நான் அங்கே இருப்பேன், இந்த ஒரு வருஷம். அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு திரும்பி வந்துடுவேன். எனக்கு இங்கே குழந்தைங்க இருக்கிறாங்க, படிக்கிறாங்க, என்னென்ன வயசில் இருக்கிறாங்க, என்னென்ன வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க, நான் திரும்பி வந்துடுவேன், எனக்கு வீடு இந்த இடத்துல இருக்குது அப்படின்ற அட்ரஸ், உங்கள் வீட்டு அட்ரஸ் எல்லாம் போட்டு நான் இந்த நீங்கள் கொடுக்குற பீரியட் வரைக்கும் தான் அங்கே ஒர்க் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு அட்டஸ்டட் நோட்டரி பப்ளிக் கிட்ட வாங்கி வச்சுங்க. அது வந்து ஸ்டாம்ப் பேப்பரில் வாங்கணும், பத்திர பேப்பரில், பத்திரத்தில் அவர்கிட்ட சொல்லி வாங்கணும். 100 ரூபா பத்திரத்தில் நீங்கள் ஸ்டாம்ப் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப பெட்டர். இதை கையில் வச்சுக்கணும். அடுத்தது உங்கள் ரெசியூமை வந்து பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி வச்சுங்க. ப்ரீவியஸ் கம்பெனி, இப்போ கரண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனி, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, இதெல்லாம் கண்டிப்பாக தேவைப்படும். எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு கண்டிப்பாக தேவைப்படும். எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்லாம், சேலரி ஸ்லிப்பு, இதெல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. இதெல்லாம் கையில் ரெடி பண்ணி வச்சுங்க. அதுக்கப்புறம் வேற என்ன சொன்னேன், அப்புறம் கம்பெனி கொடுக்குற இந்த அகாமடேஷன் சர்டிஃபிகேட், இதெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஆன்லைன்லேயே செக்லிஸ்ட் ஒன்று கிடைக்கும். நீங்கள் விசா அப்ளை பண்ணுறீங்க இல்லையா, போலண்ட் விசா அப்ளை பண்ணும்போது, போலண்ட் இல்லை யூரோப் யூனியனில் டோட்டலாக எந்த கண்ட்ரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணாலும் அங்கே செக்லிஸ்ட் கிடைக்கும். ஒரு ஒரு கண்ட்ரிக்கு ஒரு ஒரு செக்லிஸ்ட் வித்தியாசம் இருக்கும். இப்போ நான் வந்தது போலண்டு விசா. நீங்கள் போலண்டுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா செக்லிஸ்ட் இருக்கும் ஆன்லைனில். ஆன்லைனில் போயிட்டு நீங்கள் அந்த செக்லிஸ்ட்டை டவுன்லோட் பண்ணி அவங்க என்னென்ன கேட்டகரி, என்னென்ன நம்பர், அதாவது ஃபர்ஸ்ட் நம்பரில் உங்கள் ரெசியூம், பாஸ்போர்ட்டு, ஃபோட்டோ காப்பி இதெல்லாம் கேட்பாங்க. நம்பர் வாய்ஸாக வரும். அந்த டாக்குமெண்ட்ஸை நம்பர் வாய்ஸாக நீங்கள் ரெடி பண்ணி கையில் வச்சுக்கின்னு மெயினாக விஎஃப்எஸ் அப்பாயின்மெண்ட்டு வாங்கணுங்க. அதுதாங்க ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது இந்தியாவில். விஎஃப்எஸ் அப்பாயின்மெண்ட்டு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கிறதில்ல. விஎஃப்எஸ் அப்பாயின்மெண்ட்டு கண்டிப்பாக நீங்கள் வாங்கியே ஆகணும். வாங்கினாதான் உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு போய் சப்மிட் பண்ணுவீங்க போலண்ட் விஎஃப்எஸ் அப்பாயின்மெண்ட்டில். புரியுதுங்களா? நீங்கள் இதை கொண்டு போய் சப்மிட் பண்ணும்போது அவங்க வந்து பாம்பே இல்லை சென்னை, இது மாதிரி ஹைதராபாத், அப்புறம் குஜராத், இந்த மாதிரி ஏரியாவுக்கு எங்கே கிடைக்குதோ நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி நம்பர் வாய்ஸாக கரெக்டாக வச்சு அடுக்கி கொண்டு போய் நீங்கள் அங்கே சப்மிட் பண்ணீங்கன்னா உங்கள் டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷனுக்கு போகும் பாம்பே.
போலண்டு எம்பசிக்கு போகும். உங்கள் டாக்குமெண்ட்ஸ் மொத்தத்தையும் அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு உடனே விசா வந்து இஷ்யூ பண்ணிடுவாங்க. பட் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸை நீங்கள் சப்மிட் பண்ணலை, வைக்கலை அப்படின்னு பார்த்தா அதில் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் விசா ரிஜெக்ட் ஆகிடும். உங்கள் விசா கிடைக்காது, ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அது எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு வந்துடும் பாஸ்போர்ட். நீங்கள் பாஸ்போர்ட்டை திறந்து பார்க்கும்போது தான் தெரியும் விசா அடிச்சிருக்கா, ரிஜெக்ட் ஆயிருக்கா அப்படின்ற டீட்டெயிலு நீங்கள் பாஸ்போர்ட் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் செல்ஃபாக பண்ணுறீங்கன்னா தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு பண்ணுங்க. இல்லை ஏஜென்ட் த்ரூவாக பண்ணுறீங்கன்னா ஏஜென்ட்டே எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுதாங்க ப்ராசஸிங் சிஸ்டம். இங்கே ஒர்க் பர்மிட் தான் மெயினாக தேவை. ஏதாவது ஒரு கம்பெனிலேருந்து ஃபஸ்ட்டு ஒர்க் பர்மிட் உங்களுக்கு கிடைக்குதா பாருங்கள். ஏஜென்ட் த்ரூவாக போகிறீங்கன்னா அவங்களே ஒர்க் பர்மிட் இஷ்யூ வாங்கி கொடுத்துருவாங்க, எல்லாம் இஷ்யூ பண்ணிவிடுவாங்க, அவங்களே டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணிவிடுவாங்க. என்ன எக்ஸ்பென்சஸ் கூடுது, செலவு அதிகம். பட் நீங்கள் ஆன்லைன்லேயே ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் லக்கை பொறுத்து இருக்குது. ஒரு சில கம்பெனி எடுத்துக்கிறாங்கன்னா அவங்க ஒர்க் பர்மிட்டையும் இஷ்யூ பண்ணுவாங்க. டீட்டெயில்ஸ் உங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு ஒர்க் பர்மிட்டு உங்கள் வீட்டுக்கு இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த ஒர்க் பர்மிட்டை வச்சு நீங்கள் தான் ட்ரை பண்ணணும். இல்லை யாராவது தெரிஞ்சவங்க கிட்ட போயிட்டு ஏஜென்ட்டுக்கிட்டயோ இல்லை உங்களுக்கே செய்ய முடியும்னு நம்பிக்கை இருக்குதுன்னா நீங்களே தயார் பண்ணலாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம். இல்லை ஏஜென்ட் த்ரூவாக பண்ணணும் அப்படின்னா அவங்க ஒரு சில கமிஷன் எடுத்துன்னு தான் செய்வாங்க. அதையும் பார்த்துங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். கமெண்ட்டில் எனக்கு கொடுங்க, மெசேஜ் கொடுங்க. இப்போ நான் போயிட்டு இருக்கிறது வந்து டென்மார்க் உள்ளே தான் இருக்கிறேன். அன்லோடு பண்ண போயிட்டு இருக்கிறேன். இதுக்கப்புறம் எங்கே கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சில நேரம் ஜெர்மனிக்கு கொடுத்தாலும் கொடுக்கலாம், இல்லை ரிட்டர்ன் ஸ்வீடனுக்கோ இல்லை டென்மார்க் உள்ளேயே கொடுத்தாலும் கொடுக்கலாம். பாருங்க வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வேற ஏதாவது உங்களுக்கு என்கிட்ட மெசேஜ் அனுப்பணுன்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க, நான் உங்களுக்கு மெசேஜ் ரிப்ளை பண்ணுறேன். வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. பட் கான்ஃபிடென்ட்டாக இருங்க, எல்லாமே நடக்கும். நீங்கள் ஆன்லைனில் அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் சொன்ன மாதிரி யூரோப் கண்ட்ரின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் போயிட்டு டிரைவர் ஜாப் போட்டு யூரோப் கண்ட்ரின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா அதுலேயே கேட்டிருப்பாங்க. ஒரு சில கம்பெனி கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் உங்ககிட்ட கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, லைசன்ஸ் இருக்குது, வேலிடிட்டி வேணும், கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் லைசன்ஸ் வேலிடிட்டி வேணும், கண்டிப்பாக அந்த லைசன்ஸை நீங்கள் எடுத்துக்கிட்டு தான் இங்கே வரணும், ஒரிஜினல் லைசன்ஸு.
1.5 வருஷம், ஒரு 2 வருஷத்துக்கு எப்படியாவது 1.5 வருஷத்துக்காவது இருக்கணும் மேக்சிமம். நீங்கள் அந்த லைசன்ஸை எடுத்துகிட்டு இங்கே வந்து அந்த லைசன்ஸை வச்சு தான் இங்கத்திய லைசன்ஸுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கலாம். நான் அப்படி தான் வாங்கியிருக்கிறேன். இங்கே வந்து இப்போ ஒரு வருஷத்தில் நான் மஸ்கட் லைசன்ஸை கொடுத்து தான் போலண்ட் லைசன்ஸை வாங்கியிருக்கிறேன். அப்போது நீங்கள் கண்டிப்பாக மஸ்கட்லேயோ இல்லை கல்ஃபில் எந்த கண்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் அந்த லைசன்ஸ் இங்கே வேல்யூபிள் தான். அது வந்து நீங்கள் ரெனியூவல் பண்ணி கையில் வச்சுங்க. ஒரு 1.5 வருஷத்துக்காவது வேலிடிட்டி கண்டிப்பாக இருக்கணும். இதை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். எந்த கம்பெனிக்கு வேணாலும் வெப்சைட்டில் பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு ஒரு கம்பெனியும் கொடுத்துருப்பான் இந்த மாதிரி ஜாபுக்கு ஆள் தேவை அப்படின்னு சொல்லி. நீங்கள் அதில் ஒரு ஒரு கம்பெனிக்கும் உங்களுடைய ரெசியூம், உங்கள் லைசன்ஸு, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு எல்லாத்தையும் அப்லோடு பண்ணி கொடுங்க. அவங்க பார்த்துட்டு ஓகே இவரை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தோணுச்சுன்னா உங்களுடைய ஃபோன் நம்பரையும் கொடுங்க. அப்போது அந்த கம்பெனி உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி டீட்டெயில்ஸாக நீங்கள் கேட்டுக்கலாம். என்ன சம்பளம், எத்தனை மணி நேரம் டியூட்டி, எப்படி என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம். டைரெக்டாக வர்றவங்களுக்கு நான் சொல்கிறது. இல்லை சப்போஸ் நான் ஏஜென்ட் த்ரூவாக போகிறேன்னா ஏஜென்ட் த்ரூவாக நீங்கள் பாருங்கள். பட் நான் எந்த ஏஜென்ட் பேரையும் நான் சஜஷன் பண்ண விரும்பலை. ஏன்னா இன்னைக்கு கால சூழ்நிலையில் யாரையும் தப்பாகவும் சொல்லக்கூடாது, நல்லதாகவும் சொல்லக்கூடாது. ஏன்னா நம்பிக்கை இருந்தால் நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு அவருங்க கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீங்கள் ஏஜென்ட் த்ரூவாக ட்ரை பண்ணுங்கள். காசை கட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் காசை கட்டிட்டு ஏமாத்துறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் அந்த ஏஜென்ட்டை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். வேறு எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். ஓகே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பை பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய், thank you.